ராமஜெயம் கொலை வழக்கு தொடர்பாக திருச்சி திரையரங்கில் டி.ஐ.ஜி வருண்குமார் தலைமையிலான போலீசார் விசாரணை. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேருவின் சகோதரர் கே.என். ராமஜெயம் கடந்த 2012ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கொலை செய்யப்பட்டார். கொலையாளிகள் யார், எதற்காக கொலை செய்யப்பட்டார்? கடந்த 13 ஆண்டுகளாக இந்த வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. போலீசார் நடத்திய விசாரணையில் துப்பு துலங்காததால் சிபிசிஐடிக்கும் அதன் பின் சிபிஐக்கும் வழக்கு விசாரிக்கப்பட்டது. ஆனால் வழக்கில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இருந்தது. கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி அமைந்த பின் சிபிசிஐடிக்கு வழக்கு மீண்டும் மாற்றப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. வழக்கு தொடர்பாக 12 ரவுடிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனை செய்யப்பட்டது. ஆனால் அதிலும் எந்த விவரங்களும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அந்த வழக்கை விசாரிக்க டி.ஐ.ஜி வருண்குமார் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு நியமிக்கப்பட்டு அவர்கள் விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சிபிசிஐடி டிஐஜியாக இருக்கக்கூடிய வருண்குமார் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழுவினர் இந்த வழக்கை விசாரித்து வருகின்றனர். டி.ஐ.ஜி வருண்குமார் திருச்சி, மதுரை, நெல்லை, சென்னை, புழல் உள்ளிட்ட மத்திய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளிகளிடம் விசாரணை மேற்கொண்டார். இது தொடர்பாக பல இடங்களில் விசாரணை நடத்தி வரும் டி.ஐ.ஜி வருண்குமார் இன்று இரவு திருச்சி பாலக்கரை அருகே செயல்படும் காவேரி திரையரங்கில் தீவிர விசாரணை மேற்கொண்டார். திரையரங்கு உரிமையாளர் மோகன் மற்றும் திரையரங்கில் பணியாற்றும் ஊழியர்களிடமும் விசாரணை நடத்தினார். இந்த திரையரங்கம் ராமஜெயம் கொலை நடந்த 2012ஆம் ஆண்டில் சசிகலா உறவினர் திவாகருக்கு சொந்தமாக இருந்தது என கூறப்படுகிறது. அதன் பின் திரையரங்கை வேறு சிலர் வாங்கியுள்ளனர். சில ஆண்டுகள் செயல்படாமல் இருந்த அந்த திரையரங்கு புனரமைப்பு செய்யப்பட்டு 2018ஆம் ஆண்டுக்கு பின் மீண்டும் செயல்படத் தொடங்கியது. ராமஜெயம் கொலை தொடர்பாக திரையரங்கில் வைத்தும் ஏதும் சதித்திட்டம் தீட்டப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.